இந்திய ராணுவத்தில் மருத்துவ சம்பந்தப்பட்ட காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வெளியிடப்பட்டிருக்கு. இந்த ஜாபுக்கு எப்படி விண்ணப்பிப்பது, கல்வி தகுதி என்ன, மொத்தம் எத்தனை காலி பணியிடங்கள் என்பது குறித்த டீட்டெயிலை இந்த வீடியோ பதிவில் விரிவாக பார்க்கலாம். இந்திய ராணுவத்தில் நர்ஸ் மற்றும் பார்மசிஸ்ட் காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. பணி விவரத்தை பொறுத்த வரைக்கும் சாலிட்டர் டெக்னிக்கல் நர்சிங் அசிஸ்டன்ட் காலி பணியிடம் நிரப்புவதற்கான அறிவிப்பு. வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் 17.5 வயது முதல் 22 வயதிற்குள் இருக்க வேண்டும். உயரம் குறைந்தது 165 சென்டிமீட்டர் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் கணிதம் அறிவியல் பாடத்தில் குறைந்தது 50% மதிப்பெண்ணுடன் 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். பார்மசிஸ்ட் பொறுத்த வரைக்கும் வயது வரம்பு 19லிருந்து 35 வயதிற்குள் இருக்க வேண்டும். குறைந்தபட்ச உயரம் 165 சென்டிமீட்டர். கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் 12ஆம் வகுப்பு தேர்ச்சியில் குறைந்தது 55% மதிப்பெண்ணுடன் டிப்ளமோ பார்மசி 50% முடித்திருக்க வேண்டும் என்பதையும் குறிப்பிட்டிருக்காங்க. பேச்சுலர் ஆஃப் பார்மசி முடித்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிப்பதற்கு ஆன்லைன் முறையில் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். தேர்வு செய்யும் முறையை பொறுத்த வரைக்கும் எழுத்து தேர்வில் பெறும் மதிப்பெண் அடிப்படையில் நேரடியாக இந்த பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன என்பதை தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டுமல்லாது உடல் திறன் தேர்வு மற்றும் மருத்துவ தகுதி அடிப்படையில் தகுதியான நபர்கள் இந்த காலி பணியிடத்திற்கு நிரப்புவதற்காக தேர்வு செய்யப்பட உள்ளனர். கூடுதல் மதிப்பெண் விளையாட்டு வீரர்களுக்கு வழங்கப்படும். மேலும் பல தகவல்களை joinindianarmy.nic.in என்ற இணையதளத்தில் தெரிந்து கொள்ளலாம். இந்த இணையதளத்தில் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிப்பதற்கு கடைசி நாள் மார்ச் 22ஆம் தேதி. இதுபோன்று இந்தியன் ஆர்மியிலிருந்து பல்வேறு வகையான காலி பணியிடங்கள், குறிப்பாக அக்னி வீரர் உட்பட பல காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு.